வணக்கம், big topic with Karthick MaayaKumar. கிறிஸ்தவ மார்க்கத்தையே நீங்கள் அசிங்கப்படுத்திட்டீங்க, உங்களுக்கெல்லாம் olympics ஒரு கேடான்னு பல பேர் கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பற்றியும் ஒலிம்பிக்ஸில் இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்க சர்ச்சைகள் இருக்கு பாருங்க, இது எல்லாத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ரத்தம் சிந்தும் அரசியல் தான் போர்க்களம், ரத்தம் சிந்தாத அரசியல் தான் விளையாட்டுக்களம். அப்பேற்பட்ட விளையாட்டுகளை மனிதர்கள் எதுக்காக இப்போ இருக்க தூக்கி பிடிச்சிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாடு பெருசா அந்த நாடு பெருசா அப்படின்றத போர்க்களத்துக்கு போய் உயிரை விட்டு நம்ம ப்ரூவ் பண்ண வேணாம். ஜஸ்ட் நம்ம விளையாட்டுகள் மூலமாக ப்ரூவ் பண்ணிப்போம். யாருக்கும் உயிர் சேதம் இருக்காது, பொருட்சேதம் இருக்காது அப்படின்றதுக்காக மட்டும்தான் விளையாட்டை கொண்டு வந்தாங்க. அப்பேற்பட்ட உலகளாவிய விளையாட்டுகள் பல வகையாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் தாயாக இருக்கிறது olympics தான். அப்பேற்பட்ட olympics இப்போ பிரான்ஸில் நடந்துகிட்டு இருக்கு. நாடுகள் பிராந்தியங்கள்னு ஒட்டு மொத்தமாக சேர்த்தீங்கன்னா 206 தரப்புல இருந்து வீரர் வீராங்கனைகள் பிரான்ஸுக்கு போயிருக்காங்க. அதாவது 10,714 பேருங்க. இந்தியா சார்பில் 117 பேர் இதில் பங்கேற்று இருக்காங்க. இதில் நம்ம தமிழகத்திலிருந்து பார்த்தீங்கன்னா 13 பேர் போயிருக்காங்க. ஒரே ஒரு மெடல் மட்டும் நம்ம தமிழகம் சார்ந்த ஒருத்தவங்க அடிச்சிட்டாங்கன்னா இங்கே அது கொண்டாட்டமாக இருக்கும். இந்தியாவுக்கு ஒரு கோல்டு யாராவது அடிக்கிறாங்கன்னா அது வேற லெவல் பீக்கு கொண்டாட்டத்தை கொடுக்கும். அதுக்கு அதெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கும். இந்த நேரத்தில் olympics ஆரம்பித்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள சர்ச்சைகள் மேலே சர்ச்சைங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பவர் கட் இஷ்யூ, இதை அப்படியே கனெக்ட் பண்ணி சாத்தானின் வருகைன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை அப்படியே கனெக்ட் பண்ணி ஜீசஸ் அவமானப்படுத்துறீங்களே உங்களுக்கு தேவை அப்படின்றாங்க. இதெல்லாம் தாண்டி இன்னும் 10 சர்ச்சைகளுக்கு மேலே வெடிச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு ஒரு நாளும் சர்ச்சைகள் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஒவ்வொரு சர்ச்சைகள் சார்ந்து இப்போ ரிவீல் பண்றேன். இல்லை முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த இஸ்ரேலிய விளையாட்டு நட்சத்திரங்கள் இருக்காங்களே, இவங்களோட தனிப்பட்ட தகவல்களை திருடி இருக்காங்க. திருடிட்டு அதை ஆன்லைனில் லீக் வேற பண்ணியிருக்காங்க. இது போல் அட்டாக்கை பொதுவாக டாக்ஸிங் அட்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிஸ்டம் பேஸ் பண்ணது தான், வேற எதுவும் கிடையாது, சைபர் அட்டாக் தான் இது. உச்சக்கட்ட அதிர்ச்சிங்க இந்த இஸ்ரேலிய விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு மத்தியில். இவங்க பாதுகாப்பு கோர்ற அளவுக்கு போயிடுச்சு. எந்த நாட்டுக்கு போகிறாங்களோ இந்த ஒலிம்பிக் கமிட்டி இருக்காங்களா, இந்த ஃபுல்லாக ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணுறவங்க, அவங்க வீரர்களுக்கு கேட்காமே பாதுகாப்பு வழங்கணும். ஆனால் இவங்க பாதுகாப்பு கேட்குற வரைக்கும் போயிடுச்சு. பிரான்ஸோட ஆன்டி சைபர் கிரைம் ஆஃபீஸ் இருக்குல்ல, இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணப்பட்டு அவங்க இப்போ களமிறங்கியிருக்காங்க, யார் இந்த டாக்ஸிங் அட்டாக்கை முன் வச்சது அப்படின்ட்டு. ஒன்று ஒன்று சாதாரண தகவல் உள்ள மக்களை லீக் ஆனதெல்லாம் பிளட் டெஸ்ட் ரிசல்ட்டு, இந்த வீரர் வீராங்கனைகளோட blood test result, login credentials, military status, இதில் இருக்கிற இந்த வீரர் வீராங்கனைகள் இருக்காங்களே இஸ்ரேலோட அணியில், இவங்க யார் யாரெல்லாம் இஸ்ரேல் மிலிட்ரியில் இருக்கா அது சார்ந்த தகவல்கள், இது எல்லாத்தையும் முதல்ல டெலிகிராமில் லீக் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா சமூக வலைதள பக்கங்கள் எல்லாத்துலையும் லீக் பண்ணி வச்சிருக்காங்க.
இதுக்கு அடுத்து இதுதான் உலகம் முழுக்க மிகப்பெரிய சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு. எனக்கு தெரிஞ்சு வேற எந்த ஒரு ஒலிம்பிக் ஈவெண்ட்லேயும் இது போல் நடந்திருக்குமான்னு தெரிலங்க. சொல்கிறத பற்றி உலக புகழ்பெற்ற பெயிண்டிங் தான் இந்த கீழே நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. அதாவது ஜீசஸ் இருக்கார்ல, அவரை குரூசிஃபிக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி, அவரை சிலுவையில் ஏற்றுறதுக்கு முன்னாடி கடைசியாக ஒரு விருந்து நிகழ்ச்சி நடந்திருக்கும். அதுதான் இது. இந்த உலக புகழ்பெற்ற ஓவியத்தை வரைஞ்சது லியோனார்டோ டாவின்சி. அப்பேற்பட்ட இந்த ஓவியம் பல கிறிஸ்தவர்களோட வீடுகளை அலங்கரிச்சிருக்கும். ஜீசஸை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கள, அவங்க இதை புனிதமாக பார்ப்பாங்க. இந்த ஓவியத்தை பேஸாக வச்சுக்கிட்டு இந்த ஒலிம்பிக் ஈவெண்ட்டோட ஆரம்பத்தினப்ப ஒரு செரிமனி கண்டக்ட் பண்ணுறப்ப தோ இப்படி சித்தரித்து வச்சுருக்காங்க. தெரியுதா? அதாவது பாலின பாகுபாடுன்றது பெருசாக இருக்கக்கூடாதுன்ற விஷயத்தை வலியுறுத்துறதுக்காக the last சப்பர்னு சொல்லக்கூடிய இந்த புகழ்பெற்ற ஓவியத்தை பேஸாக வச்சுக்கிட்டு இதை கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. வெள்ளி கிரீடை அணிஞ்சுக்கிட்டு அரை நிர்வாண உடையில நீளத்தை ஃபுல்லாக உடம்பு முழுக்க பூசிக்கிட்டு மலர்களை வச்சபடியே இந்த தட்டில் சாப்பாடை வச்சு பரிமாறுவாங்களே, அங்கே சாப்பாடுக்கு பதிலாக அந்த ஒரு மனுஷன் இதெல்லாம் வச்சு சித்தரிப்பு. இந்த ஒரு ஃபுட்டேஜை பார்த்ததும் உலகம் முழுக்க அதிர்வலை கிறிஸ்தவர்கள் மத்தியில் பெருசாக எழுந்துருச்சு. யார் மனசையும் நாங்கள் புண்படுத்த இப்படி செய்யலைங்க, மன்னிச்சு அப்படின்ட்டு ஒலிம்பிக் கமிட்டி இப்போ கேட்டிருக்கு, மன்னிப்பு கேட்டிருக்கு. ஒரு முறை கிடையாது, நான் சொல்ல போகிற ஒவ்வொரு சர்ச்சைகள் சார்ந்தும் அவங்க மன்னிப்பை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இவங்க ஈவெண்ட்டை நடத்துறதுக்காக பண்ணுறாங்களா இல்லை மன்னிப்பு கேட்கறதுக்காக பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கே புரியல. இது போல் வேற ஒரு மார்க்கத்தை நீங்கள் தவறாக சித்தரிச்சிட முடியுமா? கிறிஸ்தவர்கள்லாம் எதுவுமே கேட்க மாட்டாங்க, அமைதியாக போயிடுவாங்கன்னு இதெல்லாம் பண்ணுறீங்களான்னு பல கிறிஸ்தவர்கள் கேள்வி கணைகளை தொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பல கிறிஸ்தவர்களை டேர்ம் பண்ணுறது உலகளாவிய அரசியல் தலைவர்களையும் சேர்த்து தான். நம்ம டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார்ல, அமெரிக்காவோட அதிபராக கண்டிப்பாக அவர் வருவார்ப்பான்னு பேச போயிட்டு இருக்க ட்ரம்ப் அவர் கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காருங்க. யார் கொடுத்த தைரியம் இப்படி கிறிஸ்தவத்தெல்லாம் அசிங்கப்படுத்துறீங்கன்ற மாதிரி அந்த மனுஷன் கொந்தளிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு எம்பசி முன்னாடி இந்த ஆண்ட்ரூ டேட் இருக்கார்ல, சோஷியல் மீடியா பயன்படுத்துகிறவங்க, இன்ஸ்டாகிராம் பயன்படுத்துகிறவங்களுக்கு இவர் முகம் நல்லாவே பரிச்சயம். டேட் என்ன பண்ணிட்டாப்ல, கையில் ஒரு பதாகையை பிடிச்ச மாதிரியே போராட்டத்தில் இறங்கிட்டாரு. நீங்கள் எப்படி கிறிஸ்டியன்ஸை அசிங்கப்படுத்தலான்னு. இந்த விஷயம் ஒரு பக்கம் அப்படியே புதாகரமாக போயிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் இந்த பிரான்ஸ் தலைநகர் paris இல் சில இடங்கள்ல மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்குங்க. ஒலிம்பிக் நடக்கிற ஒரு இடம் அப்படின்னா அந்த பகுதி எப்படி ஒளிமயமாக இருக்கும். ஆனால் paris இல் சில இடங்களில் மட்டும் மின் துண்டிப்பு. இது நிறைய பேர் என்ன சொல்லிட்டாங்க, பிரான்ஸ் முழுக்கவே ஃபுல்லாக பவர் கட்டுப்பா, அந்த ஒரே டைமில் எல்லா பகுதியிலும் பவர் கட்டுன்ட்டாங்க. அப்படி நடக்கலைங்க. இதில் நான் தெளிவாக சொல்லிடுறேன், எல்லா பகுதியிலும் கிடையாது, சில பகுதிகளில். இது நிறைய பேரும் சாத்தானோடு ஒப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒலிம்பிக் ஈவெண்ட்டு ஒரு சேட்டானிக் ஈவெண்ட் அப்படின்றாங்க. இருளோடு தொடங்கிய சாத்தானிய ஒலிம்பிக் தான் இதுன்னு சொல்கிற அவங்க தான் ஜீசஸ் அவமதிச்சிங்களா the last supper அந்த பெயிண்டிங்கை வச்சு. ஸோ இதுக்காக கடவுள் உங்களுக்கு கொடுத்த தண்டனை தான் இது, அதோட விளைவு இதுன்னு பல பேரும் பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மின் இணைப்பு துண்டிக்கப்பட்ட விஷயம் சார்ந்த அந்த ஃபுட்டேஜ் இருக்குல்ல, அது வேற நிறைய இப்போ சோஷியல் மீடியா முழுக்க வளம் வந்துட்டு இருக்கு. அடுத்த சர்ச்சை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒலிம்பிக் கிராமம்னு சொல்லுவாங்க, ஒலிம்பிக் வில்லேஜ். இதில் தான் இந்த ஒலிம்பிக் விளையாட்டு வீரர் வீராங்கனை எல்லாருமே தங்கியிருப்பாங்க. இந்த வில்லேஜுக்குள்ளேயே தான் உணவுப் பொருட்களும் ஃபுல்லாக கொடுக்கப்படும், எல்லாருக்கும் பரிமாறப்படும். ஆனால் இப்போ நம்ம இந்தியர்கள் தரப்புல இருந்தாலும் சரி, சில ஆசிய நாடுகள் தரப்புல இருந்தாலும் சரிங்க, அவங்கெல்லாம் ஒரு விஷயத்தை குற்றச்சாட்டை அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆசிய உணவுகள் இங்கே பெருசாக இல்லைங்க, இதுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோன்னா வெளியில் போயிட்டு சாப்பிட்டு வரோம். இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வெளியிலேருந்து உணவுப் பொருட்கள் சார்ந்த விஷயங்களை வாங்கிட்டு வந்துடுறாங்களாம், உள்ளே வச்சு சமைக்கிறாங்களாம், சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களாம். அவங்க எப்போ சமைச்சு முடிச்சு சாப்பிட்டு ப்ராக்டிஸ்லாம் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த ஈவெண்ட்டுக்கு ரெடியாகி, இல்லை இந்திய வீரர்கள் சார்ந்து சில பேர் பதிவுகளையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க ஓப்பனாக, என்னங்க இது போல் ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணுறீங்கன்னு அந்தளவு கடுப்பில் இருக்காங்க உள்ள. ஆக்சுவலாக ஒலிம்பிக் தொடங்கி இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோமா. ஒலிம்பிக்கோட ஓப்பனிங் செரிமனி ஆரம்பிக்க முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரஷ்யா கிட்ட இந்த ஒலிம்பிக் கமிட்டி ஒரு கண்டிஷனை முன் வச்சாங்க. எங்க உங்கள் நாட்டு வீரர் வீராங்கனைகள் இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் யுக்ரைன் கூட அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுங்க, போரை நிறுத்திட்டு வாங்க, நம்ம எல்லாத்தையும் பார்த்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விளாடிமிர் புட்டின் யார் சொன்னாலும் கண்டுக்க மாட்டார், ஒலிம்பிக் கமிட்டி சொன்னால் மட்டும் கண்டுக்கிட்டா இருப்பார். அவர் மறுத்துட்டாருங்க, கண்டிஷனாக அதுவாதுன்னு சொல்லி தூக்கி போட்டார். இதில் கடுப்பான ஒலிம்பிக் கமிட்டி என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு நாடுகளுக்கு மட்டும் தடை விதிச்சிட்டாங்க. ஒன்று ரஷ்யா, இன்னொன்று பெலாரஸ். ஆக்சுவலாக ரஷ்யா தான் யுக்ரைன் எதிர்த்து டைரெக்டாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பெலாரஸ் ரஷ்யாவுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனால தான் பெலாரஸ் ஸ்கெட்சுக்குள்ளே கொண்டு வந்திருக்கு ஒலிம்பிக் கமிட்டி. பேரா ஒலிம்பிக் நடக்க போதில் இப்போ summer olympic முடிஞ்ச பிற்பாடு அது நடக்கும். அதுலேயும் இந்த ரெண்டு நாடுகளுக்கும் பங்கேற்பதற்கான ஒரு வாய்ப்பு வழங்கப்படாதுன்னு லிட்டரலாக இப்போ தெரியுதுங்க. அப்படின்னு என்ன ப்ரோ, அந்த நாடுகளை சேர்ந்த வீரர் வீராங்கனைலாம் திரும்ப அவங்க நாட்டுக்கு போயிடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்னென்னா AIN அப்படின்னு சொல்லுவாங்க, அத்லீட்ஸ் இண்டிவிஜுவல்ஸ் நியூட்ரல்ஸ், அதாவது தனிப்பட்ட நடுநிலை வீரர்கள் நம்ம தமிழில் சொல்லலாம். இவங்க எந்த கண்ட்ரியவும் ரெப்ரசன்ட் பண்ணுறவங்களா கருதப்பட மாட்டாங்க. நியூட்ரலிஸ்ட்டாக விளையாடலாம், இந்த ஒலிம்பிக் ஈவெண்ட்டில் கலந்துக்கலாம். ரஷ்யாவை சேர்ந்த வீரர் வீராங்கனைகளும் பெலாரஸ் சேர்ந்த வீரர் வீராங்கனைகளும் தேசிய கொடியை அவங்க ஏந்தாமல் ஆடணும். விளையாடுறதே நாட்டோட பெருமை சார்ந்து தான். ஆனால் அதுக்கே இங்கே ட்விஸ்ட் வச்சுருவாங்க. பதக்கத்தை ஒருவேளை இந்த ரெண்டு கண்ட்ரிஸை சேர்ந்தவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா நடுநிலை தடகள பாடல் ஒன்று இருக்கும், அதுதான் ஒளிபரப்பப்படும். தேசிய கீதம் ஒளிபரப்பப்படாது. உதாரணத்துக்கு ரஷ்யன் வீரர் ஒருத்தர் ஜெயிச்சிட்டாருன்னா ரஷ்யாவோட தேசிய கீதத்தை ஒளிபரப்ப மாட்டாங்க. இந்த நடுநிலை தடகள பாடல் இருக்குல்ல, இதை ஒளிபரப்புவாங்க. இதில் எல்லாருக்கும் வாய்ப்பு வழங்குமா கேட்டிங்கன்னா அப்படி வழங்க மாட்டாங்க. இதுலேயும் சில க்ரைட்டீரியா வச்சுருக்காங்க. இப்படி அப்படி பார்த்து இப்போ ஃபைனலாக லிஸ்ட் பண்ணியிருக்கிறது 32 வீரர்கள் இதுக்கு தயாராக இருக்காங்களா. சரி ஓகே, நீங்கள் சொல்கிற ரூல்ஸுக்கு நாங்கள் ரெடி, நாங்கள் விளையாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பெரும்பாலான வீரர் வீராங்கனைகள் ரஷ்யா பெலாரஸை சேர்ந்தவங்க எங்களெல்லாம் முடியாது, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்ட்டு போக ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா எங்கள் நாட்டை பெருமைப்படுத்த வரோம், ஆனால் அதுக்கே நீங்கள் செக் வச்சா நாங்கள் எதுக்கு விளையாடணும்னு மூட்டை முடிச்சுகளை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த ஒரு சர்ச்சை என்னன்னா, இது எவன் பார்த்த வேலைன்னு இப்போ வரைக்கும் தெரிலங்க. இந்த பிரான்ஸோட ஹை ஸ்பீட் ரயில் நெட்வொர்க் இருக்குல்ல, இது மேலே ஒருத்தன் திடீர்னு தாக்குதல் நடத்தியிருக்கான். நம்ம ஊரில் நடக்கும் பார்த்தீங்களா, ரயில் பயணிகள் போயிட்டே இருக்கும்போது கல்லை கொண்டு எரியறது, உள்ள சிவனேன்னு தூங்கிட்டு இருக்க மேலே கல் போட்டு அவங்களுக்கு ரத்தம் பொல பொலன்னு போகிறது சமீபத்தில் கூட நடந்திருக்கு நம்ம தமிழ்நாட்டில் கூட.
அது போல் அங்கே எவனோ வேலையை பார்த்து வச்சிருக்கான். ஆனால் பேசஞ்சர் மேலே அட்டாக் பண்ணல, ரயில் நெட்ஒர்க்ஸ் மேலே மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கான். அவன் யார் என்னன்னு இப்போ வரைக்கும் தெரியல. காரணமே இல்லாமல் கைவனத்தை காமிச்சிட்டு போயிருக்கான். இதனால் என்ன இருக்குன்னா, அந்த ரயில் போக்குவரத்து அந்த பகுதியில் பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதனால் இந்த வீரர் வீராங்கனைகள் இருக்காங்களே, அவங்க பாரிஸை ரீச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமான சூழல் ஏற்பட்டிருக்கு. அடுத்து இதை தெரியுறாருல, இவர் பேர் ஸ்டீவன் வான் டி வெல்டே, நெதர்லாண்ட்ஸ் இருக்குல்ல, அதை சேர்ந்தவருங்க. அதை ரெப்ரசன்ட் பண்ணுறவர் இந்த ஒலிம்பிக்கில் வேற. இவர் ஒரு மிகச்சிறந்த பீச் வாலிபால் பிளேயர். ஆனால் அவருக்கு இன்னொரு பேக் ஸ்டோரி இருக்குது. 2016வது வருஷம் பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டு இவர் மேலே சுமத்தப்பட்டு அந்த வழக்கில் இவர் குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டார். நிரூபணமான கேஸ் அது. அப்பேற்பட்ட ஒருத்தரை எதுக்காக நெதர்லாண்ட்ஸ் ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு அமைச்சிருக்கீங்க? இப்படி இவர் சார்ந்து பல விமர்சனங்களை அடுக்கிறவங்க நெதர்லாண்ட்ஸ் மேலேயும் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒலிம்பிக் கமிட்டி எப்படி ஒரு அலோவ் பண்ணாங்க அப்படின்னு அவங்க மேலே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இது ஒரு சர்ச்சையாக வெடிச்சு போய்கிட்டு இருக்கு. அடுத்ததா ஹிஜாப் இஷ்யூ. இந்த ஹிஜாபை விளையாட்டுகளின் போது யாரும் அணியக்கூடாதுன்னு ஒரு ரூலை ஒலிம்பிக் கமிட்டி கொண்டு வந்துட்டாங்க. அவ்வளோதாங்க, உலக அளவில் கடுமையான விமர்சனம். எப்படி நீங்கள் அணியக்கூடாது சொல்லலாம், அந்த மார்க்கம் சார்ந்த பெரிய நம்பிக்கையாச்சு, எப்படி கமிட்டி இதை சொல்லலான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, எங்க விதின்றது எல்லாருக்கும் ஒன்று தான், ரூல்ஸு. இந்த மார்க்கம் அந்த மார்க்கம்லாம் கிடையாது, மார்க்கமே இருக்கக்கூடாதுன்றது தான் விளையாட்டம் வலியுறுத்துது. அப்படி இருக்கிறப்ப எதுக்காக இந்த பெரிய இஷ்யூ ஆக்குறீங்கன்னு இன்னொரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சர்ச்சை அடங்கின பாடியில் பெருசாக ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்தபடியாக ஓப்பனிங் செரிமனியில் ஒன்று நடந்துச்சு பாருங்க, கொரிய போர். நிறைய பேருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சவுத் கொரியா, நார்த் கொரியா இப்போ வரைக்கும் எலியம் பூனையமாக தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட அந்த ரெண்டு நாடுகளில் இந்த சவுத் கொரியா இருக்குல்ல, தென் கொரியா அணி, இதை சார்ந்த வீரர் வீராங்கனைகள்லாம் அவங்க நாட்டோட தேசிய கொடி ஏந்திக்கிட்டு பெருமிதமாக நடந்து வருவாங்களா இந்த ஓப்பனிங் செரிமனி அப்போ. அந்த நேரத்தில் அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணுவாங்க எந்தெந்த நாடு இப்போ வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ சவுத் கொரியன் பிளேயர்ஸ்லாம் வர்றப்ப அந்த அறிவிப்பு என்ன தெரியுமா வெளியாக இருந்துச்சு, நார்த் கொரியா பேரை பேஸ் பண்ணி அறிவிப்பு வெளியிட்டாங்க. எப்படி இருந்திருக்கும் பாருங்க உங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் தவற உணர்ந்திருக்காங்க, உடனே மாற்றிருக்காங்க. எல்லாருக்கும் உச்சக்கட்ட ஷாக்குங்க. ஒலிம்பிக் கமிட்டி வேணும்னு இது போல வேலையை பார்த்துருக்கிறதா ஒரு பக்கம் விமர்சனம் இருந்துச்சு. கடைசியில் என்ன பண்ண முடியும், மன்னிச்சு திரும்பங்களை மன்னிச்சிருங்கன்னு ஒலிம்பிக் கமிட்டி பகிரங்கமாக மன்னிப்பு கேட்குறாங்க. அடுத்தபடியாக தெற்கு சூடான். இந்த தெற்கு சூடானோட கூடைப்பந்தாட்ட அணி ஒன்று இருக்குங்க, ஆடவர் அணி. இவங்க ஒரு பர்டிகுலர் மேட்ச்சில் விளையாடுறதுக்காக இந்த மேட்சுக்கு முன்னாடி தேசிய கீதம் பாடுறதுக்கு எழுந்து நிற்பாங்க பார்த்தீங்களா, அது போல் எழுந்து நின்றுருக்காங்க. சரி, நம்ம நாட்டோட தேசிய கீதம் தான் வரப்போகுதுன்னு அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ என்ன தெரியுமா பாடல் ஒளிபரப்பப்பட்டிருக்கு, சூடானீஸ் ஆந்தம் ஒளிபரப்பப்பட்டிருக்குங்க. ஆக்சுவலாக அங்கிருந்த வீரர்களுக்கு ஒன்றும் புரியல, இவங்களை சப்போர்ட் பண்ண வந்திருப்பாங்களே ரசிகர்கள், அவங்களுக்கும் ஒன்றும் புரியல. எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க தேசிய கீதம் போயிட்டு இருக்கும்போது. அதுவும் ஆடியன்ஸ்லாம் ஒரு கட்டம் மேலே போய் பூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே ஊன்னு கத்திக்கிட்டு அந்த தேசிய கீதத்தை யார் ஒளிபரப்புனாங்களோ அவங்களுக்கு தெரிகிற மாதிரி ஃபுல்லாக செஞ்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் சவுத் சூடான் இருக்குல்ல, இதுக்கு வேற ஒரு நேஷனல் ஆந்தம் இருக்கான், அதை போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சைலண்ட் ஆனாங்களே.
இதில் வேறு சவுத் சூடான் ரொம்ப கடுப்பாகி ஒலிம்பிக் கமிட்டியை வச்சு செஞ்சுட்டாங்க, எங்களை அசிங்கப்படுத்தவே இது போலாம் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் ஒலிம்பிக் கமிட்டி வேறு என்ன பண்ண முடியும்? மன்னிப்பு கேட்டாங்க. அதுக்கு அவங்க சொன்ன காரணம் இருக்கு பாருங்க, it's a human error அப்படின்ட்டாங்க. அடுத்து நான் சொல்ல போகிற சர்ச்சை இது வரைக்கும் நீங்கள் படங்களில் கூட பார்த்துருப்பீங்களான்னு தெரிலங்க. நான் அது போல் படம் பார்த்ததில்ல, நீங்கள் கூட பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, இவங்க பேர் பெவ் பிரிஸ்மேன். ஆக்சுவலாக இவங்க யாருன்னா, கனடாவோட பெண்கள் கால்பந்தாட்ட அணி இருக்குல்ல, அதோட தலைமை பயிற்சியாளரே இவங்க தான். இந்த ஒலிம்பிக்ஸில் எப்பயாச்சும் நம்ம அடிச்சுனம்பா மெடல் அடிக்காமல் நம்ம நாட்டுக்கு போகக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. தப்பில்லை. ஆனால் அந்த அம்மா பார்த்த வேலையால் இவங்களுக்கு ஒரு வருஷம் தடை, 6 பாயிண்ட்ஸை குறைச்சிருக்காங்க. பாயிண்ட்ஸ் டேபிள்ல இருந்து இந்த கனடாவோட பெண்கள் அணி இருக்குல்ல, இந்த ஒலிம்பிக்ஸில் ஃபுல்லாக குறைச்சிட்டாங்க. அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன தெரியுமா பார்த்தாங்க? ஆப்போசிட் டீம் நியூசிலாந்து டீமுங்க, இவங்க எதிர்த்து விளையாட போகிற டீம். அந்த டீமோட ட்ரைனிங் செஷன் நடந்துட்டு இருந்தப்ப அந்த இடத்துக்கு மேலே ட்ரோன் அமைச்சிருக்காங்க. அவங்க என்னென்னலாம் ட்ரெயின் பண்ணுறாங்க, அவங்களோட யுக்திகள் என்ன அப்படின்றத ஃபுல்லாக ட்ரோனை வச்சு ஸ்பை பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் தெரிய வரவே தான் இவங்களுக்கு தடை விதிக்கப்பட்டது இல்லாமல் டீமுக்கு சேர்த்து 6 பாயிண்ட்ஸை கம்மி பண்ணி விட்டாங்க. இதெல்லாம் இல்லாமல் கனடாவோட சாக்கர் அமைப்பு இருக்குல்ல, அவங்க இவங்களை சஸ்பெண்டே பண்ணிட்டாங்க. இவங்க என்னமோ நினச்சி பண்ண விஷயம் எது வரைக்கும் பேக் ஃபயராக இருக்கு பாருங்க. வீரர் வீராங்கனைகளுக்கு நடந்த விஷயம், பயிற்சியாளர் சார்ந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே. அடுத்த ஒன்று சொல்கிறேன். ஏன்னா ஒலிம்பிக் அப்படின்னா அதை பார்க்கறதுக்கு உலகம் முழுக்க பல பேர் திரண்டு வருவாங்க ரசிகர்கள்லாம். அதில் பல பேருக்கும் பாதுகாப்பு இல்லைன்ட்டு குற்றச்சாட்டுகள் எழுந்துக்கிட்டே இருக்கு. இதை நாமளே ஒரு வீடியோவில் கவர் பண்ணியிருந்தோம். அதாவது ஒரு கெபாப் ஷாப்புக்கு ஒரு அம்மா போயிருந்தாங்க. அப்போ அவங்கள 5 பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தினதா ஒரு குற்றச்சாட்டு எழுந்து அந்த கேஸ் இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த ரசிகர் ரசிகைகள் கிட்ட இருந்து மட்டும் இல்லை, வீரர் வீராங்கனைகள் ஆனால் வெளியே வராங்கனாலே அவங்க கிட்டேயே பர்ஸ் அடிக்கிறாங்களாம், காசு அடிக்கிறாங்களாம், திருட்டு சம்பவம் அவங்க வரைக்கும் ஈடுபடுறாங்களாம். இப்போ அடுத்த கட்ட குற்றச்சாட்டுகள் அதுவும் எழுந்துகிட்டு இருக்கு. இந்த olympics முடியறதுக்குள்ளே நீ எவ்வளோ கிரைம் லிஸ்ட்டை நம்ம பார்க்க போகிறோன்னு தெரிலங்க. அடுத்து இந்த அம்மா பார்த்த வேலை, இந்த வாயில்லா ஜீவன்களை வதைக்கிறவங்களை பார்த்தா கோவம் வரும் பார்த்தீங்களா, நிறைய பேருக்கும். அவங்களுக்கு இன்னும் கோவம் உச்சக்கட்டத்துக்கு வரும். அப்பேற்பட்ட வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. ஆனால் அடையாளங்க, பிரிட்டனை பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்ஸ் துறையில் இவங்க ஒரு அடையாளம். இவங்க பேர் ஷார்லி டுஜாடின். இவங்க ஒரு புகழ்பெற்ற இக்வாஸ்ட்ரியன் ரைடருங்க. அதாவது குதிரை ஏற்றம் சார்ந்து ஒரு ஸ்போர்ட் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதில் இவங்க ஜித்து, பிரிட்டனில் பேர் சொல்கிற ஜித்து இவங்க. அப்பேற்பட்ட இவங்க இந்த மாதிரி ஒலிம்பிக்ஸில் எப்படியாச்சும் நம்ம மெடல் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த குதிரைக்கான பயிற்சி கொடுப்பாங்களே, அப்போ கிட்டத்தட்ட 24 முறை அந்த குதிரையை சவுக்கடி அடிச்சிருக்காங்க. அந்த குதிரை லிட்டரலாக பயப்படுது, வழியில் அதுக்கு என்ன பண்ணுறது தெரியல. அதெல்லாம் பதிவாயிருக்கு அந்த ஃபுட்டேஜில். இந்த மாதிரி கேட்டால் பயிற்சி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அப்படி பண்ணி வச்சிருக்காங்க. 24 சவுக்கடி, ஒன்று அடிச்சாலும் நம்ம தாங்க மாட்டோம். 24 அடி அந்த வாயில்லா ஜீவனை அப்படி வதச்சி வச்சிருக்காங்க. இந்த வீடியோ வெளியாச்சு, அவ்வளோதாங்க. இந்த அம்மாக்கே தெரிஞ்சிடுச்சு, முடிஞ்சிருச்சு, நாம் உள்ளே போனால் இவங்களே எடுக்க மாட்டாங்க, நாம் வெளியே வந்துடலாம்னு சொல்லிட்டு இந்த ஒலிம்பிக்ஸ்லேருந்து வாபஸ் வாங்கிட்டாங்க, வெளியே வந்துட்டாங்க. ஆனால் இவங்க இப்போ சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. ஏன்னா சும்மா விட்டுருவாங்களா, இவ்வளோ பெரிய விஷயமாச்சு. இன்னொரு பக்கம் இன்வெஸ்டிகேஷன் டீம் வேறு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த அம்மா இது போல் எத்தனை வாட்டிலாம் இது போல் வாயிலா ஜீவன்கள் கொடுமைப்படுத்திருக்கான்னு அது சார்ந்த விசாரணை இப்போ ஆரம்பிச்சிருக்கு. ரசிகர் ரசிகைகள், பயிற்சியாளர், விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் இவங்கெல்லாம் சார்ந்து பார்த்தீங்களா. அடுத்து ஒரு வர்ணனையாளரை பற்றியும் சொல்லிடுறேன். என்னாச்சுன்னா, பெண்களுக்கான 400 மீட்டர் ஃப்ரீ ஸ்டைல் நீச்சல் போட்டி நடந்துகிட்டு இருக்கு இந்த ஒலிம்பிக்ஸில்.
இல்லை பெல்லாட் அப்படின்ற இந்த ஒரு பர்சன் யூரோஸ்போர்ட் டிவி சேனல் இருக்குல்ல, இதில் வர்ணனையாளராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காருங்க. இந்த ஸ்போர்ட் நடக்கிறப்ப அவர் வர்ணனையாளராக இருந்திருக்காரு. இந்த பெண்களுக்கான ஈவெண்ட் இல்லையா இது, இவர் ஒரு ஆணாதிக்க திமிரில் சில கருத்துக்களை பதிவு பண்ணிட்டார். என்ன தெரியுமா சொன்னார்? இவ்வளோ லேட்டாவா நீங்கள் ஃபினிஷிங் லைனை தொடுவீங்க, பசங்களாக இருந்தாலும் எவ்வளோ சீக்கிரம் முடிச்சிருப்பாங்களே. பெண்களுக்கு மேக்கப் போடுறதா ரொம்ப பிடிக்கும், அது மட்டும் தான் பிடிக்கும். தங்களை அழகாக காமிச்சுக்கிட்டு சுற்றி சுற்றி திரிவாங்களே, இதுதாங்க பிடிக்கும், இதுக்கெல்லாம் உங்க லாயக்கில்லை விளையாட்டுக்குன்ற மாதிரி அந்த மனுஷன் சொல்லிட்டார். அவ்வளோதான். இது பெண்மையை ரொம்ப ரொம்ப தாழ்த்தி பேசுகிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இவர் அந்த கமெண்டேட்டர்ஸ் டீம் இருக்குல்ல அதுலேருந்து தூக்கிட்டாங்க. இவருக்கு இப்போ ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசில் ஒரு ஒரு வினா இருக்குது, முடிஞ்சவங்களோட பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. olympics ஐ நடத்துனது தப்பா, இல்லை olympics ஐ பிரான்ஸில் நடத்துறது தப்பா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.